ஹலோ அங்கே நண்பர்களே, வரலாற்றில் மிகப்பெரிய மோதலுக்கு நீங்கள் தயாரா? சரி, ஹங்கர் கேம்ஸ் இல்லை, ஆனால் இன்னும் மிகவும் அற்புதமானது. இன்று அரங்கில் அனைத்து அளவிலான உணவுகள் மற்றும் எங்கள் அஞ்சாத மூவரும். வசதியாக இருங்கள், இது சூடாகவும் ஒட்டிக்கொள்ளக்கூடியதாகவும் நகைச்சுவையாகவும் இருக்கும். ஓ, என்ன ஒரு தொடக்க அமைப்பு! ஜேன் சிறிய பதிப்பால் அதிர்ச்சி அடைந்தார். மைக் ஏற்கனவே நடுத்தர வர்க்கத்தின் ராஜாவாக உணர்கிறார். பிரிட்னி லாட்டரி வென்றது போலவே தெரிகிறாள். இருக்கிறார். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஓ மைக், மைக், நீ ஏன் இதை பண்ற? இது எங்கு போகுதுன்னு உனக்கு தெரியும். அவ தன் சிறிய இனிப்பை பாதுகாக்கிறாள். ஆம், அவள் அதை செய்வது சரிதான். இது மந்திரமான ஜெல்லி காண்டி. சீரியஸாக நல்ல விஷயம். உன்னை பொறாமைப்படுகிறேன். மைக், இது உன் முறை. நடுத்தர வர்க்கத்தை ஏமாற்றாதே. Oh, this hour same into a little. ஒரு கலை உருவாக்குவது பிழிகிறார். சிஸ்டர் ருசியானதுதான். நானும் இதுல சேர விரும்புகிறேன். மைக், நான் உங்களிடத்துல இருக்க வேண்டும். This the woman this is so the point. ஒரு செட்சி துளியையும் பிழிக்க முயற்சிக்கிறார். நானும் அதை செய்வேன். ஒட்டும் கைகளின் சட்டம் செயல்படுகிறது. எனக்கு தெரியும். பாட்டில் இப்போது முடி அலங்காரமாக மாறிவிட்டது. ஜேன், வலிமையாக இரு. நீ எப்போதும் இப்படி நடக்க வேண்டியிருக்கும் போல தெரிகிறது. சில பக்க விளைவுகளோட. ஆனா பாருங்க, அவர் அதை சரி செய்கிறார். அவர் ஒரு ஹீரோ. ரொம்ப சீரற்றவரா இருந்தாலும் பூ நெருக்கடி தவிர்க்கப்பட்டது, அணி காப்பாற்றப்பட்டது. ஆனா ஆம், ஜேன் சரியாக சொல்ற. மைக், நாங்கள் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறோம். வா மைக், பபுள் நேரம். அப்படியா? எஸ் தோ. ஜேன் சிரித்து அமைதியாகிவிட்டார். மாபெரும் பாட்டிலுடன் சாம்பியனுக்கு முறை வந்துவிட்டது. அப்பா, பிரிட்னி சிக்கலில் இருக்கிறார். போதுமான வலிமை இல்லை, போதுமான உயரம் இல்லை, குத்துச்சண்டை மற்றும் சண்டை கலைகள் உதவவில்லை. ஓ இல்லை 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 இல்லை, எதிர்பாராத தந்திரமான நகர்வு, துர்நாற்றம் உள்ள ஆனால் பயனுள்ளது. மன்னிக்கவும் பிரிட்னி, ஆனால் அது கொஞ்சம் அருவருப்பாக இருந்தது. பிரிட்னி, நீ ஏதாவது யோசித்தாயா? அந்த சிரிப்புடன் யாரை அழைக்கிறாய்? அந்த சத்தம் என்ன? அந்த காற்று எங்கிருந்து வருகிறது? என்ன, ஒரு ஹெலிகாப்டர்? உண்மையிலேயே? பிரிட்னி, நீ ஒரு மேதை. முற்றிலும் பைத்தியம். பெட்டிக்கு புறம்பாக சிந்திப்பதை நான் விரும்புகிறேன். இது அதிசயமாக உள்ளது. நீங்கள் இந்த சவாலை கிட்டத்தட்ட புதிய நிலைக்கு எடுத்துச் சென்றீர்கள். வாவ், இது முழுமையான ஜெல்லி மழை. பிரிட்னி, உனக்கு எப்படி இருக்கிறது? யாருக்கும் தெரியாத அளவுக்கு நன்றாக இருக்கிறது போல தெரிகிறது. சோ இருக்கிற is 14 நின்று அடியும் மைக் கூட விரும்ப வேண்டாம். அடுத்த சுற்றுக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். சரி, வரலாறு தன்னை மீண்டும் மீண்டும் நிகழ்த்துகிறது போல.
ஜேன் மிகச் சிறிய பிரிங்கிள்ஸ் மூலம் குழப்பமடைந்துள்ளார். மைக் ஸ்டச்சா இருக்கிறார். பிரிட்னி, அந்த டீன் அவளுக்கு உயரமா இருக்குது. அவ ரொம்ப லட்சியா இருக்கிறாள். உண்மையில நான் அவளுக்காக மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஜேன், உனக்கு பொறாமைப்பட வேண்டாம். ஏழை ஜேன். ஆம், மீண்டும் மிகச் சிறிய பாக்கெட். ஆனால் அதற்குள்ள இன்னும் சாக்லேட் பிரிங்கிள்ஸ் தான். என்ன? ஒன்றே? அது போதாது. அதாவது இன்னும் இருக்குதா? இல்ல, ஒரு சிப்புங்கிறது அடிப்படையில ஒரு சுவை சோதனை மாதிரி தான். இருந்தாலும் அவள் ஒவ்வொரு துண்டையும் ரசிக்கிறாள். இப்ப மைக், நடுத்தர டின் என்ன செய்ய முடியும் என்பதை எங்களுக்கு காட்டுங்கள். ஆமாம், அவை ருசியாகவே தெரிகின்றன. அவனை அவற்றை ரசிக்கும் போது பாருங்கள். நான் அவனை புரிந்து கொள்கிறேன். பிரிட்னி பசி கொண்ட கண்களுடன் பார்த்து கொண்டிருக்கிறாள். நீங்கள் அந்த உந்துதலை உணரலாம். சரி சரி சரி. இது என்ன? அவன் கையை சிக்கிவிட்டது. மைக், நீ உண்மையிலேயே சிக்கலான நிலைகளுக்கு காந்தம் போல இருக்கிறாய். முதலில் முடி, இப்போது டீன். பெண்களே, இங்கே உதவி தேவை. அவரை காப்பாற்றுவோம். அவர் நம்மில் ஒருவர். அது கடுமையானது. ஜேன் சிறந்த தேர்வு அல்ல. மைக்கிற்கு கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள். வாங்க, இழுத்துக்கொண்டே இருங்கள். வாங்க, செய்யுங்கள். ஓ, அது வேலை செய்தது. இப்போது சிப்ஸ் பற்றி என்ன? மூச்சு கொள்ளும் நடவடிக்கை. ஜேன், நீ எப்போதும் உன் வாய்ப்பை தவறவிட மாட்டாய். நீங்க எல்லாரும் நகைச்சுவையா இருக்கிறீங்க. மைக், கோபப்படாத. ஜேன் தாங்க முடியல, நீயும் முடியாது. ஆனா இப்பொழுது பிரிட்னியின் முறை. அவளோட ஒரு மலை போன்ற பிரிங்கிள்ஸ் இருக்கு. பிரிட்னி, இப்போ உன் அடுத்த நடவடிக்கை என்ன? மீண்டும் ஹெலிகாப்டர் அழைக்கிறியா? சரி, அது ஒரு திட்டம். பிரிட்னி அளவுக்கு பெரிய ஒரு மலை. பிரிட்னி, உன் நண்பர்களை நினைத்து பகிர்ந்து கொள்வாயா? இல்லை. இந்த பேராசைக்கார பெண் எல்லாவற்றையும் கடைசி துண்டு வரை தனியாகவே சாப்பிடுகிறாள். பிரிட்னி, ஓட்டு மெதுவா. நீ எல்லாவற்றையும் தனியாக சாப்பிட்டால் உடைந்து போவாய். இப்போது என்ன திட்டமிடுகிறாய்? இந்த குவளை உனக்கு ஏன் தேவை? அவள் என்ன செய்ய முயற்சிக்கிறாள் என்று எனக்கு ஆவலாக உள்ளது. நீங்கள் ஆக்ஷன் திரைப்பட படப்பிடிப்புக்கு தயாரா? நீங்கள் இதை ஏன் செய்கிறீர்கள்?
Conbola chips tin நசுக்கியாய் ஒரு பிரம்பின் கன்ஸ்கினையும் பிச் வாளியில் வச்சு அவ அதை நண்பர்களிடமிருந்து மறைக்க விரும்புகிறாள்.
Oh
அது மிகவும் பேராசை.
அட இல்லை, பாருங்கள் நண்பர்களே, பின்வாங்குங்கள். அவள் என்ன செய்கிறாள்? அந்த சிப்ஸை சாக்லேட் ஃபவுண்டனில் உருக்குகிறாள். அது பைத்தியக்காரமான புத்திசாலித்தனம். அவளின் படைப்பாற்றலால் நான் மெய்மறந்து போகிறேன். உண்மையில் அவளின் பேராசையாலும். அடுத்தது என்ன? பிரிட்னி, மீண்டும் அனைத்தையும் உன் தலையில் இழுக்கவா? ஆட, ஸ்ட்ரா கண்ணாடிகள், ஸ்டைலிஷ் மரம்பை செயல்பாடானவை. அவள் உண்மையான மகிழ்ச்சி பொறியாளர். ஒருவேளை நீ அதை உன் நண்பர்களோட பகிர்ந்து கொள்வாயோ? ஆ?
சிறிது மட்டும் வாங்க, தயவு செய்து. இல்லை, மறுக்கப்பட்டது. சரி, பரவாயில்லை. அது அவளுடைய கோப்பை. நல்லது, வேலை செய்யவில்லை என்றால் கடினமான வழியை போகலாம். நீங்கள் தீன் தேன்ஷி உங்களை காஞ்சி முஷ்கொண்டு இருக்கும்போது செயல்பட நேரம் வந்துவிட்டது. நல்லது நண்பர்களே, அருமையான யோசனை. நான் உங்களை மிகவும் பெருமைப்படுகிறேன். பேராசை கொண்ட நண்பர்களை எப்போதும் தண்டிக்க வேண்டும். ஓ ஓ நண்பர்களே, நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். பிரிட்னி, இப்போது என்ன? நீங்களும் கிண்டல் செய்து பகிர்ந்து கொள்ளலாம். ஓ வாவ், என்ன ஒரு சிறிய மால்டீசர்ஸ் கியூப். இது அழகாகவும் நிச்சயமாக மிகவும் சுவையாகவும் இருக்கிறது. பைக் சர்ஜும் செல்சியாக இருக்கிறார். இல்ல, அது ஒரு கியூப். அதிர்ஷ்டசாலி நீ பிரிட்னி. அந்த முகம் ஏன்? என்ன பிரச்சனை? ஆம் ஆம் ஆம், ஜேன் தனது பழிவாங்கலை பெறுகிறாள். இந்த தருணத்திற்காக அவள் காத்திருந்தாள் மற்றும் அவள் முழுமையாக அதற்குரியவள். பிரிட்னி நேர்மறையின் ராணி. இவ்வளவு சிறிய கியூப் கூட அவளை மகிழ்ச்சியாக்குகிறது. அவள் அதை மிகவும் ரசிக்கிறாள். நான் அதை மிகவும் விரும்புகிறேன். இப்போது கியூபுக்கான நேரம். ரசிக்க பிரிட்னி. நான் இப்போது உங்களாக இருந்தால் நன்றாக இருக்கும். ஆம், இது மிகவும் மிகவும் நல்லது. இப்போது மைக் முறை. இவ்வளவு பெரிய ஒரு கியூப். எங்கே தொடங்குவது என்பதை கூறுவது கடினம். வாவ், இது ஸ்கிட்டில்ஸால் நிரம்பியுள்ளது. எனக்கு ஸ்கிட்டில்ஸ் மிகவும் பிடிக்கும். என் மிக விருப்பமான மிட்டாய். உண்மையில் மைக், இங்கே உங்களுக்கும் உங்கள் நண்பருக்கும் போதுமானது. ஆனால் பகிர்வது திட்டத்தில் இல்லை என்பது தெளிவாக உள்ளது. மைக், நீங்கள் இப்போது ஒரு வெற்றிடத்தை போல் இருக்கிறீர்கள். சோம்பேறித்தனமும் திறமையும் கொண்ட மேதை. அப்போ அந்த பெட்டி பத்தி என்ன? ஏ நில், ஏன் அதை உடைத்தாய்? நீயும் ஸ்ட்ரா மூலம் சாப்பிடுகிறாயா?
நோ.
அல்லையா? ஓ, நான் புரிந்து கொள்கிறேன். இது சாக்லேட் கால்பந்து. உன் வாய்தான் கோல். மைக், நீ சாக்லேட் கால்பந்தின் உலக சாம்பியன். வாருங்கள் ஜேன், உன் முறை. என்ன செய்ய போகிறாய்? ஆம், கருவிகள் இல்லாமல் இதை செய்ய முடியாது.
இது மிகவும் கனமாக இருக்கிறது.
That பொக்கிஷ பெட்டி இருக்குது. ரொம்ப சுவையான பொக்கிஷங்களால நிரம்பிய ஒரு பொக்கிஷ பெட்டி.
நீங்கள் உண்மையில் இதையெல்லாம் சாப்பிட முயற்சிக்கிறீங்களா? சரி, எல்லாம் இனி ஒரு விருப்பமில்லை. நண்பர்கள் அவர்கள் முடிந்தவரை உதவுகிறார்கள். நான் அவர்களின் இடத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும். அவர்கள் நன்றாக செய்கிறார்கள். நான் உங்களுக்கும் உதவ முடியுமா? இப்போது அது இனிப்புகளுக்கு ஈர்க்கும் ஈர்ப்பு விசையின் சக்தி. ஜேன், நீங்கள் என்ன எதிர்பார்த்தீர்கள்?
It's
Oh,
But Jane and Garty
அதுதான் அதுதான் அன்ஃபயர்பல்.
terrible. அதுதான் எல்லாரும் இருக்கிறார்கள். எல்லாருக்கும் மார்ஷ்மெல்லோஸ் கிடைச்சிருக்கிற அது அருமை. பிரிட்னி ஒரு கேக் பாப் பெறுகிறாள். மீண்டும் மிகச் சிறியதுதான். அது மிகவும் அழகாகவும் மிகவும் அழகாகவும் இருக்கிறது.
மற்றவர்களுக்கு என்ன? மைக் தனது நடுத்தர கேக் பாப் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஆனால் ஜேன் பெரியதை பார்த்தவுடன் ஜேன் மீண்டும் மேலே இருக்கிறார். அவர் தொடங்க காத்திருக்க முடியவில்லை. ஆனால் மைக் முறை வரிசையை காப்பாற்ற முயற்சிக்கிறார். என்ன ஒரு சலிப்பு! பிரிட்னி தன் பங்கினை ஒரே கடியிலேயே சாப்பிடுகிறாள். சுவையானது, ஆனால் சிறியது என்பது இன்று அவளது அனைத்து சிறிய உணவுகளின் அடிப்படை வாசகம். அடுத்தவர் யார்? ஜேன் விரைவாக வருகிறாள். ஆனால் மைக் தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறான். அவர் எப்போதும் காத்திருந்தார் மற்றும் அவர் உள்ளே ஒரு வானவில் கண்டுபிடிக்கிறார். மற்றும் நிச்சயமாக அது மிகவும் அழகாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்கிறது. பாருங்கள், ஜேன் இனி காத்திருக்க முடியாது. இது அவளது முறை. ஓ, இது மிகவும் நன்றாக மணக்கிறது.
Oh, oh, hello, Terry. Very dicky.
பெரிய மகிழ்ச்சி. அதை நீங்கள் தூக்க முடியாது. ஆனால் ஜேன் எப்போதும் ஒரு திட்டம் பி வைத்திருக்கிறார்.
ஜேன், அந்த சா உனக்கு எங்கே கிடைச்சது? அதை இவ்வளவு நன்றாக பயன்படுத்த கற்றுக்கொண்டது எப்போது? பிராவோ.
அதை அனுபவிக்க ஜேன், நீ அதற்குரியவள். பாப், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. பிரிட்னி மூலம் பாப்பி கண்கள் முறை செயல்படுத்தப்பட்டது. என்ன சொல்கிறாய் ஜேன்?
Chummy start and share with some sheer person they want to science at Jan it's by Zoo Ronnie அது உண்மை சரி.
அப்படின்னால் உங்களுக்கு என்ன தோணுகிறது? எனக்கு இன்னும் ஒரு பிடித்ததை தேர்ந்தெடுக்க முடியவில்லை. மூன்றும் அற்புதமானவை. உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது? கருத்துக்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள் மற்றும் இந்த வீடியோவிட அனைத்து சூடான மற்றும் நகைச்சுவையான தருணங்களுக்கு ஒரு லைக் கொடுங்கள்.